இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு தகவல தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எந்த நிறுவனத்தில குடுத்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல நம்ம பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குரூப்போ ஆன்டலின் அப்படின்ற நிறுவனத்தில குடுத்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, நூறு சதவீதம் இலவச வேலைவாய்ப்பு மட்டுமே. முதல்ல இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்ன படித்து முடித்தவர்கள் இந்த வேலைக்கு தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசெம்பிளி டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா, பதினேழாயிரம் நமக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பார்த்தீங்கன்னா, அட்டெண்டன்ஸ் போனஸாக இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்தில புரொடக்ஷன் இன்சென்டிவ்ஸ் குடுக்குறாங்க. மந்த்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் பெர்ஃபார்மன்ஸ பேஸ் பண்ணி புரொடக்ஷன் இன்சென்டிவ்ஸும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்ட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. பேருந்து வசதிகள் பார்த்தீங்கன்னா, பல்வேறு இடங்களுக்கு இருக்கு அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. பேருந்து வசதிகள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, போரூர், சுங்குவாஞ்சத்திரம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதி இந்த நிறுவனத்தில இருந்து இருக்கு அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில வேலை நேரத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடுத்திருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்கள தெளிவா அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம அவங்க குடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் பட்சத்தில இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவர்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்திருக்கேன். அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். Thank you friends.